கொண்டு வரணும்.
இப்போ ஆடி மாதம் வந்து குடி போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு சில பேர் குடி போவாங்க பால் காய்ச்சிட்டு. அது பண்ணலாமா?
நாங்கள் சொல்கிறத பார்த்தா பண்ண முடி வேண்டாம் அப்படின்னு. ஆறாவது மாதம் ஆனி மாதம், அதுலேயும் குடி போகக்கூடாது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஆடி மாதம் அதையும் குடி போகக்கூடாது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான். இப்போ ஆடி மாதம்னா என்ன தெரியுங்களா? சூரிய பகவான், அந்த சூரியன் வந்து கடகத்தில் இருக்கிறது. சூரியன் போய் கடகத்தில் ஒரு நெருப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும்? அப்படியே கூலாயிடும் இல்லையா? அதில் வந்து விஷத்தன்மைகள் மேலே வரும். அதனால தான் அது நாலாம் இடம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த நாலாம் இடத்துக்கு சூரியன் வந்து அங்கே உட்கார்றாரு. அப்போ சந்திரனோட வீட்டில் அந்த உட்காரும் போது குரு அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம், அவங்களுக்கு அவங்களுக்கு சேராது. அதனால தான் அந்த நாலாம் இடம் போது வீடு, வாசல், மனை இது சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. அப்போ சூரியன் அடுத்த மாதம் தன்னுடைய வீட்டில், தன்னுடைய ராஜ்யத்தில், அஞ்சாம் இடத்துல சூப்பராக அவருடைய இடத்துல வந்து ஆவணி மாசத்துல சிம்மத்தில் உட்காருவார். அதனால தான் எல்லாருமே வந்து அந்த ஆவணி மாதத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படா இந்த நீர்லேருந்து வெளியில் வந்து அவருடைய தன்மைக்கு வருவார். இப்போ என் தன்மையை நான் மாற்றிட்டேன்னா எனக்கு பவர் இருக்காது. அதுதான் சூரியன். அதனால தான் அந்த மாதத்துல.